தேசியம் இவரது உடல், தெய்வீகம் இவரது உயிர். பசும்பொன்னில் பிறந்த பத்தரை மாற்றுப் பொன், கந்தர் சஷ்டியில் உதித்த கன்னித் தமிழர், தென்னாட்டு சுபாஷ் சந்திர போஸ், காந்திஜி, நேருஜி, ராஜாஜி எல்லா ஜீக்களையும் எதிர்த்து ஜெயித்தவர். மேடையில் வீசும் மெல்லிய பூங்காற்று. வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்பதே இவரின் முக்கிய முழக்கமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு மே ரேகச் சட்டத்தை எதிர்த்து மாநாடு நடத்தினார். காங்கிரஸ் தலைவர் டாக்டர் வரதராஜலு நாயுடு தலைமை தாங்கினார். தேவரே வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். வெற்றியா வீர மரணமா, ஒன்றை மட்டும் விரும்பிச் செல் தேவகுலமே என்று முழக்கமிட்டார். மானம் போய் உயிர் காவலா, மானம் போனால் உயிர் வாழ்பவன் தேவனா என்று முழக்கமிட்டார். விரலை துண்டித்து காணிக்கையாக்கு, ஆனால் ரேகை மட்டும் வைக்காதே என்று கண்டித்தார். மாநாட்டில் இச்சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டார். சென்னை ஆளுநரை சந்தித்து விண்ணப்பம் கொடுத்தார். ராஜாஜியிடம் ஒரு மகஜரை கொடுத்தார். காங்கிரஸில் தேர்தல் வாக்குறுதியின்படி இச்சட்டத்தை விலக்காவிட்டால் தேவர் தலைமை தாங்கி போராடவும் தயாராக இருந்தார். ஆப்பநாட்டு மறவர்கள் மீது ஏவப்பட்டிருந்த ரேகை சட்டம் இரண்டாயிரத்திலிருந்து ஆயிரம் பேராக குறைந்து அதன் பின் நானூறு பேராகி முடிவில் அதுவும் இல்லாமல் மறைந்து ஒளிந்தது. இந்த சட்டத்தை முற்றிலும் ஒழிக்க ஊர் ஊராக தேவர் பிரச்சாரம் செய்தார். மக்கள் இயக்கமாக மாற்றி வந்தார். பிரிட்டிஷ் ஆளும் வர்க்கமோ இந்த சட்டம் தேவை என்று எண்ணியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை இன்னும் நன்றாக செயல்படுத்த முயன்றது. தேவரோ விடவில்லை, தொடர்ந்து போராடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் காங்கிரஸ் இடைக்கால அமைச்சரவையில் இந்த சட்டம் நீக்கப்பட்டது. நாட்டுக்கு மட்டுமன்றி நமக்கும் விடுதலை. புலித்தேவர் அன்று போட்ட விதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவராய் விளைந்து விடிந்தது. அன்னையின் ஆலயத்துக்குள் அரிஜனங்களா என்றனர் மேல்தட்டுவாதிகள். ஆனால் நம் தேவரோ அரிஜனங்களும் அன்னையின் ஆலயத்துக்குள் சென்று வழிபட வேண்டும் என்று சொல்லி தானே முன்னின்று அந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டார். அன்னை மீனாட்சியினுடைய கண்ணிலே ஆனந்த கண்ணீரையும் கண்டார். சிறைச்சாலைகள் தான் தேவருக்கு உரச்சாலைகள். பாதுகாப்பு சட்டங்கள் பாய்ந்து வந்தன. அரசியலும் ஆன்மீகமும் இரண்டு கண்கள், அஞ்சாத வாசமும் தியானமும் இரண்டு கால்கள் என்று முழக்கமிட்டார். தேர்தலிலே தோல்வியே காணாத ஒரே சிங்கம் பசும்பொன் முத்துராமலிங்க தங்கம். அவரை தோற்கடிக்க பலர் பலவிதமாக முயன்றார்கள். கொலை முயற்சி கூட செய்து பார்த்தார்கள். முடியாத நிலையில் கொலை குற்றம் சாட்டினர். இமானுவேல் கொலை வழக்கில் சிறைப்படுத்தப்பட்டார். வேலூர், புதுக்கோட்டை, சென்னை என்று சிறைகள் மாற்றப்பட்டன. முதுகுளத்தூரில் கலவரம் உண்டது. காமராஜர் அரசு கதி கலங்கியது. நேரு கூட நேர்மையாக இல்லை. ஜாமீனே மறுத்த ஒரே ஜமீன் இவர்தான். உலகம் காணாத அதிசயம் ஒன்று.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.